குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, சன்னியாசி சொன்ன சமரசம். ஆமாங்க, சன்னியாசி கிட்ட வந்து ஒரு சம்சாரி வந்து கேட்குறாருங்க, சாமி எங்கே பார்த்தாலும் சண்டை, போர் கலவரம், இஸ்ரேல் போர், தெஹல்காம் கலவரம், எங்கே பார்த்தாலும் ஒரே இஷ்யூவாக இருக்குது, சண்டையாக இருக்குது, இது என்ன இப்படி இருக்க சாமி, நாடு எப்படி சாமி அப்படின்னு வந்து சன்னியாசி கிட்ட வந்து ஒரு சம்சாரி கேட்குறாருங்க. அந்த அந்த சன்னியாசி சொல்கிறாருங்க சிரிச்சுக்கினே, சரி இப்போது என் தோட்டத்தை பாருன்றாரு. ஆமாம் சாமி, நல்லா இருக்குது சாமி, தோட்டத்தில் பூவு காய் எல்லாம் காய்ச்சி அருமையாக இருக்குது சாமி, நல்லா இருக்குது சாமி என்றார். அந்த தோட்டத்தை பாருன்றாரு. சாமி அது வந்து சரியாவே இல்லையே சாமி அப்படின்றார். மூணாவது தோட்டம் அங்கே இருக்கு, அதை பாருன்றாரு. சாமி அது அது நல்லா இருக்கு சாமி என்றார். இப்போது இந்த தோட்டத்தை வந்து நானே பர்சனலாக கேர் எடுத்து பண்ணுறேன். நான் வந்து செடிக்கு தண்ணி விடும்போது முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு விடுவேன், திருப்புகழ் பாடுவேன், எல்லாம் பண்ணி தான் நான் செய்வேன். சரி சாமி, பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவன் வந்து யார்கிட்டனா சண்டை போட்டுட்டே தண்ணி பாய்ச்சுவான், ஓன்னு கத்துவான், அதாவது அந்த அளவுக்கு பண்ணுவான், நெகட்டிவாக பண்ணுவான் அவன். சரி சாமி, அது நெகட்டிவ் வைப்ரேஷன் பேர் அதுக்கு. சரி சாமி, மூணாவது இருக்க ஒரு தோட்டம் இருக்கு பாரு, அந்த தோட்டமும் இவன் தான். இவன் என்ன பண்ணுவான், இந்த கிரான் கதை கட் பண்ண போகும்போது அந்த செடிங்க உள்ளுக்கு இழுத்துக்கும். சாமி ஆமாம், இது வந்து சயின்ஸ் சொல்லுது, சன்னியாசி சொல்லலை, சயின்ஸ் சொல்லுது அப்படின்றார். என்ன சாமி இதுக்கெல்லாம் என்ன சாமி காரணம் சொல்கிறான். இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக வந்துடுச்சுன்னா, really the universe can bear the negative vibration up to certain extent, then it will burst, which consequently become crisis, riots and wars. Follow me. அதனால் இதுதான் காரணம் அப்படின்னு சாமி சொல்கிறாருங்க, சாமியார் சொல்கிறாருங்க. சாமி என்ன சாமின்றாரு. உங்கள் குடும்பத்திலேருந்தாங்க எல்லாம் நடக்குது. என்ன சாமி, நான் என்ன சாமி பண்ணுறேன்? நீ குடும்பம்னா மனுஷன், மனுஷனுடைய குடும்பத்தில் என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து ஆன் நோ ரீசன்ஸ், ஆணோ பொண்ணோ புறப்படும் போது ஓன்னு சத்தம், அந்த சத்தத்தில் அவனுக்கு பிபி சுகர் ஏறுது. அவன் என்ன பண்ணுறான், நேராக ஆஃபீஸுக்கு போகிறான். ஆஃபீஸில் போய் கத்துறான். அவன் கத்தின உடனே அவன் வந்து கத்தலை வந்து யார்கிட்ட காமிப்பான்? அவனுடைய பியூன் கிட்ட காமிப்பான். அந்த பியூன் என்ன பண்ணுவான்? வீட்டில் போய் கொண்டாட்டி கத்துவான். இது வந்து செயின் நெகட்டிவ் வைப்ரேஷன். இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் சேர்ந்ததுன்னா இதுதான் சண்டைக்கு காரணம். சாமி, இது எப்படி சாமி செட்ரைட் பண்ணுறதுன்றார். அதுக்கு வந்து கவர்மெண்ட்டு பார்த்துக்கும். அப்போ நான் என்ன, நீ என்ன செய்கிற சொல்கிறது கேள். நீங்கள் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் தெரியுமா உங்களுக்கு? ஆமாம் சாமி, வாத்தியார் சாமின்னு. வேற என்ன? இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருந்தார். ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சாமி சொன்னார்? The destiny of India is determined in the class ரூம்னாரு. இந்தியாவினுடைய எதிர்காலமே வந்து பள்ளிக்கூடத்தில் தான் இருக்குதுன்றார். ஸோ பள்ளிக்கூடத்தில் இருக்கிற வாத்தியாருங்க என்ன பண்ணணும்னா, பிள்ளைங்களுக்கு அவங்க தாங்க போதி, வேறு வழி கிடையாதுங்க. உங்ககிட்ட தான், வாத்தியாருங்க கிட்ட தான் நாடு இருக்குதுங்க. சண்டையெல்லாம் அந்த பார்டரில் இருக்கிறவன் பார்த்துப்பான். வாத்தியாருங்க வந்து பசங்களை வந்து நல்ல பாசிட்டிவ் உள்ளதாக அவனுக்கு சொல்லி கிளாஸ் எடுக்கணுங்க. இது வந்து நான் வந்து எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நான் இது ஒரு ரெக்வஸ்ட்டாகவே சொல்கிறேங்க. பாடம் நடத்துகிற வாத்தியாருங்கள் நீங்கள் கிளாஸ் எடுங்க, வாத்தியாருங்க வந்து பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கட்டும். நீதி போதனைன்னு அந்த காலத்தில் ஒரு கிளாஸ் இருந்ததுங்க. பசங்களுக்கு சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க, நல்லதை சொல்லுவாங்க. ஸோ பசங்களுக்கு வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் நிறைய வரா மாதிரி பண்ணீங்கன்னா ஃப்யூச்சர் இந்தியா வந்து நல்லா இருக்குங்க. Thanks, நன்றி, வணக்கம்.